கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 9:36 வசனம். யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொர்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ஒரு சீஷியை குறித்து நாம் பார்க்கிறோம். அவள் பெயர் அங்கே தொர்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள். தபித்தாளை குறித்து பார்க்குறோம். அவளுடைய ஊர் யோப்பா பட்டணத்தில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அவள் எப்படிப்பட்டவள் சொல்லி பார்க்கும்போது வசனத்தினுடைய இறுதி பகுதியில் பார்க்குறோம். அவள் நற்கிரியைகளையும் ரெண்டாவது தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். இல்லையா? அங்கே பாருங்க, தொர்காள் என்ற அந்த தபித்தாள் என்ன செய்திருந்தாலும் நற்கிரியைகளை செய்கிறவளாக இருக்கிறார். ஆகவேதான் நம்மிடத்தில் கூட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது நற்கிரியைகளை எதிர்பார்க்கிறார். நம்ம மரிக்கும்போது நம்மோடு கூட வரக்கூடியது நம்மளை கட்டி வைத்த வீடோ சம்பாதித்த பணமோ பொருளோ இல்லை, நாம் செய்த கிரியைகள் தான் நம்மோடு கூட வரும்னு சொல்கிறார். அதுபோல் இங்கே பார்க்குற இவள் நற்கிரிகளை செய்திருக்கிறார். ஆகவே இவளுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய பாடம் என்னன்னு சொன்னால், நாமும் தபித்தாளை போல நற்கிரிகளை செய்கிறவர்களாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது பார்க்குற அவள் மிகுந்த தர்மங்களை செய்து கொண்டு வந்தாளாம். தர்மங்களை செய்து கொண்டு வந்தாள். அதாவது இல்லாதவர்களுக்கு இயன்றதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய ஆண்டவர் கூட அவர் பூமியில் இருக்கும்போது நன்மை செய்கிறவராய் சுற்றி தீர்ந்தார். ஆகவே அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம கூட நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். ஆகவே இன்றைக்கு இந்த அப்போஸ்தலர் 9:36 தபித்தாளுடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்கிற சத்தியம், நாம் நற்கிரிகளை செய்கிறவர்களாக தர்மங்களை செய்கிறவர்களாய் நாம் வாழ வேண்டும், இல்லையா? ஒருவேளை இதுவரைக்கும் நாம் நற்கிரிகளை செய்யாமல் தர்மங்களை செய்யாமல் தவறி இருந்தால் கூட ஆண்டவர் இடத்துல நம்ம ஒப்புரவாகும். ஆண்டவரே, நற்கிரிகளை செய்ய எனக்கு உதவி செய்யுங்க, தர்மங்களை செய்ய எனக்கு கற்றுத்தாங்க. நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கும்போது அவர் அற்புதமாக நம்மை போதித்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. தொர்க்காள் என்கிறது தான் அந்த தபித்தாளுடைய வாழ்க்கை என்னோடு எங்களோடு பேசினதுக்காக நன்றி. ஆகவே இந்த தபித்தாளை போல நாங்களும் நற்கிரியை செய்கிறவர்களாக தர்மங்களை செய்கிறவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.